எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 72 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ பெங்களூரில் டீ ஷாப் வச்சுருக்க அந்த கடைக்காரோட ஒய்ஃப் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 999 கோடி வந்து கிரெடிட் ஆகிருக்குங்க. அவர் வந்து அவரோட பேமெண்ட்டை எடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த விஷயத்த அக்கௌண்ட் போட்டு பேலன்ஸ் செக் பண்ணியிருக்காரு. திடீர்னு இந்த ஷாக்கிங் நியூஸ். டீ கடை வியாபாரம் பண்ணிகிட்ருக்கவர் ஃபோன்பே, கூகுள் பேலாம் இதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காருங்க. அவர் அக்கௌண்ட்டில் நிறைய பேர் share பண்ணுவாங்கன்ட்டு ஜஸ்ட்டு அக்கௌண்ட்டில் ஏறி இருக்கான்றதை செக் பண்ணி பார்த்துருக்காரு. அவர் அக்கௌண்ட்டு ஒய்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா வந்து 999 கோடி க்ரோஸ் வந்து விழுந்திருக்கு. இந்த தரப்பில் நம்ம ஒருத்தவங்கள்ட்ட செக் பண்ணி சொல்லி அந்த நபர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆமாம் உண்மைங்க ஐயா, உங்களுக்கு இத்தனை கோடி வந்து விழுந்திருக்கு வந்திருக்குது உங்கள் Bank அக்கௌண்ட்டில் சொல்லவும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உடனே 48 ஹவர்ஸில் வந்து Bank வந்து ரிட்டர்ன் எடுத்துக்கிச்சு. அதிகாரிகள் வந்து உடனே ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அது வேறு யாருக்கும் அனுப்புறதுக்கு இந்த அக்கௌண்ட்டில் மாற்றி அனுப்பிச்சிட்டாங்க. பார்த்துங்க, இது வந்து பெரிய ஒரு விஷயம். இந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி அவர் ஒரு ரூபா கூட எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கார். அக்கௌண்ட்டில் மாற்றி அனுப்பிட்டாலும் இந்த பிரச்சனைங்க. அதாவது ஒரு சின்ன ஸ்டோரி இருக்கான், என்ன தெரியுங்களா? என்னென்னா, நாம் கோயிலுக்கு போவோம், கடவுள்கிட்ட வந்து கோரிக்கை வைப்போம். அந்த கடவுளை பார்க்குறதுக்கே இந்த பூசாரி அதை அனுபவிச்சாதான், அதாவது அனுமதி கொடுத்தாதான் நம்ம வந்து போயிட்டு அந்த கடவுளை வந்து தரிசனம் பண்ண முடியும். ஒரு சில கோயிலெல்லாம் அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ இதாக இருக்குது. நாம் கரெக்டாக இருந்து நம்ம அக்கௌண்ட்டு கரெக்டாக இருந்தாலும் மாற்றி தேவையில்லாத ஸ்கேம் அக்கௌண்ட்டோ ஃபேக் அக்கௌண்ட்டோ யாராவது நமக்கு அக்கௌண்ட்டில் போட்டாலும் ப்ராப்ளம் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை யாருக்கும் share பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு ஸ்கேம் கும்பலில் வந்து மாட்டிக்கிட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது. தேவையில்லாத யாராவது ஒரு பார்ட்டி உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டாலும் அது பயங்கரமான ஒரு சிக்கல் தான். அதை இமிடியேட்டாக Bank சைடில் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, அவங்க பார்த்துப்பாங்க. அவங்களால முடியலன்னா ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க, அவங்க பார்த்துப்பாங்க. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் பில் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இது ஒரு Awareness video தான், மக்களே எல்லாருக்கும் share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.